அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வருகின்ற டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப பெருவிழா மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற உள்ளது. அதைத் தொடர்ந்து நான்காம் தேதி கிரிவலம் நடைபெற உள்ளது. இந்த மூன்று நான்கு இரண்டு நாட்களும் உலகம் முழுவதும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலை நோக்கி வருவாங்க. அந்த பக்தர்கள் பயன்பெறும் விதத்துல நம்ம திருவண்ணாமலை வள்ளலார் மிஷன் மூலமாக மகா அன்னதானம் ஒண்ணு நம்ம திட்டமிட்டிருக்கிறோம். ஸோ கிரிவலம் செல்லக்கூடிய பக்தர்கள் அனைவருக்கும் உட்கார வைத்து காலையிலிருந்து இரவு வரை இரண்டு நாட்கள் மகா அன்னதானம் நடைபெற உள்ளது. மேலும் இந்த கிரிவலம் செல்லக்கூடிய பக்தர்களுக்கு வள்ளல் பெருமானினுடைய கருத்துக்களை கொண்டு சேர்ப்பதன் விதமாக, ஆன்மீகத்தை கொண்டு போய் சேர்க்கும் விதமாக வள்ளல் பெருமானினுடைய ஆன்மீக சொற்பொழிவுகள், திருவருட்பா பிரார்த்தனை, கிரிவலம் செல்லக்கூடிய பக்தர்களுக்கு மூலிகை கசாயம், மூலிகை பானங்கள், அதோட வள்ளல் பெருமானினுடைய சன்மார்க்க நூல்கள் லட்சக்கணக்கில் இலவசமா வழங்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறோம். இந்த அற்புதமான சேவையில கலந்து கொண்டு தொண்டு சேவை செய்ய விரும்பும் அன்பர்கள், அதோட இல்லாம இந்த சேவையானது அன்பர்களின் பேர் உதவி இல்லாம நடக்க போறது கிடையாது. எனவே அறம் வளர்க்க கரம் நீட்டுங்கள். இந்த அன்னதானத்திலும் இந்த சன்மார்க்க சேவையிலும் ஆன்மீக சேவையிலையும் நீங்க உதவி செய்ய விரும்பினால் இதுல கொடுக்கக்கூடிய எண்களை தொடர்பு கொண்டு தங்களால் இயன்ற நன்கொடை அளித்து உதவலாம். நேரடியாகவும் கலந்து கொண்டு தொண்டு சேவைகள் செய்யலாம். இந்த காணொலி உங்க நண்பர்களுக்கு பகிருங்க. குருவர்களையும் திருவருளையும் பெற அனைவரையும் அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.